உலகெங்கும் வாழும் astro divine நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போவது குரு பகவான். குரு பகவான் நம்முடைய ஜாதகத்தில் நம்ம ராசி கட்டத்தில் எந்த ஸ்தானத்தில் இருக்கார் அப்படிங்கிறதை வைத்து தான் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ண முடியும். ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் குரு பகவான் தான் அவர் வாழ்க்கையை குறிப்பிடுகிறார். பொதுவாகவே நம்முடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தான் நமக்கு குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும், திருமணம் எப்போது நடைபெறும், நம்ம வாழ்க்கை நல்ல வசதியாக இருக்குமா இருக்காதா அப்படின்னு எல்லா விதமான விஷயங்களையும் இந்த குரு பகவான் தான் பேசுறார். இப்போ நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து வச்சுட்டு உங்க ஜாதகத்துல ராசி கட்டத்துல குரு பகவான் லக்னம் என்று குறிப்பிடக்கூடிய இடத்திலிருந்து எந்த இடத்துல இருக்கார் அப்படின்னு பார்த்து வச்சுக்கோ. இந்த குரு பகவானுடைய அனுக்கிரகத்தினால்தான் ஒருத்தருக்கு செல்வ செழிப்பு வருது. கோடி கோடியா பணம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஜாதகத்துல குரு பகவானுடைய அருள் இருந்தால்தான் கோடி கோடியாக பணம் வரும். குடும்பத்துல பெரியவங்க ஆரோக்கியமா இருக்கணுமா, அப்போ நம்ம ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருக்கணும். படிக்கிற ஸ்டூடெண்டா இருக்கும், நமக்கு ஒரு ஆசிரியர் நல்ல வழிகாட்டணும், லைஃப்ல முன்னேறணும் அப்படின்னா அங்க குரு பகவான் அருள் வேணும். நம்ம ஜாதகத்துல இந்த குரு பகவானுடைய அருள் எப்படி வேலை செய்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாமா? துலா ராசியில குரு பகவான் இருக்கார். துலா ராசிங்கிறது மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு 7வது ஸ்தானம். இதுல குரு பகவான் உட்கார்ந்து இருக்கார். குரு பகவான் துலா ராசியில ரொம்ப சிறந்தவர்னு நம்ம எடுத்துக்கிட முடியாது. ஏன்னா துலா ராசிக்காரங்களுக்கு குரு நல்ல கிரகம் கிடையாது, அது ஒரு பகை கிரகம் அப்படின்னு தான் நம்ம எடுக்கணும். நல்ல கிரகம் கிடையாது. 3ஆம் இடத்திற்கும் 6ஆம் இடத்திற்கும் அதிபதியானவன் குரு பகவான். அப்ப இந்த குரு பகவான் வந்து துலாத்துல உட்கார்றவங்க பாத்தீங்கன்னா பல பேர் நல்ல நெய் ஊத்தி சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க, விதவிதமான உணவுகள் சாப்பிடு, உணவு பிரியர்கள் விதவிதமான உணவுகள் சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும், நல்லா டேஸ்ட் பண்ணி சாப்பிடுவாங்க. நல்ல ஹோட்டல்கள் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவாங்க. காலையில ஹோட்டல்ல சாப்பிடுவாங்க, ஈவினிங் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவாங்க. எங்கெல்லாம் உணவு கிடைக்குதோ அந்த உணவு விதவிதமான உணவு சாப்பிடுவது பிரியர்கள். நண்பர்கள் ஹோட்டலுக்கு கூப்பிடுறாங்க, இதோ நான் வரைப்பாங்க. அப்படி வெளியிடங்களில் உணவு சாப்பிடுவது, வீட்லையும் கூட நல்ல சாப்பாடை கேட்கறது, அம்மாட்டம்மா எனக்கு இது சமைச்சு கொடுமா, அது சமைச்சு கொடுமா அப்படின்னு சொல்லி நல்ல உணவுகளை கேட்டு சாப்பிடக்கூடியவர்கள், விதவிதமாக சாப்பிடக்கூடியவர்கள், உணவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இந்த துலா ராசியில குரு பகவான் இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார். அப்படி இந்த குரு பகவான் இருக்கிற போது இவர்களுக்கு என்ன நடக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க? தன்னுடைய கௌரவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நண்பர்கள்ட்ட பேசும்போதே தெரியும், துலா ராசியில குரு பகவான் இருக்கிறவங்க ரொம்ப கௌரவம் எதிர்பார்ப்பாங்க நண்பர்கள்ட்ட. தீய சகவாசம் அவங்களுக்கு பிடிக்காது, அதுக்காக அவங்க நட்பை விட மாட்டாங்க. ஆனால் தீயவர்களிடம் அதிகம் பழக மாட்டார். கூட இருக்கக்கூடிய நண்பர் வந்து ஒரு தீய பழக்கமுடையவராக இருக்கிறார். இவர் அவருக்கு நெருங்கி பழகினவராக கூட இருப்பார். பழகின பிறகு தெரிஞ்சிருக்கும் அவருக்கு ஒரு தீய பழக்கம் இருக்குன்னு. ஆனா அந்த தீய பழக்கத்திற்குள் ஒரு நாளும் இவர் அடிமையாக மாட்டார். துலாத்துல குரு இருக்கிறார், தீய பழக்கத்துக்கு அடிமையாகவே மாட்டார். ரொம்ப கவனமா இருப்பார். ஊர் உலகத்துல எல்லாரும் எப்படி வேணா வாழலாம் சொல்லும் போது இப்படித்தாங்க வாழணும் அப்படின்னு நியாயமா இருப்பார். தாய் தகப்பனுக்கு உண்மையாக இருப்பார், கட்டிய மனைவிக்கு கட்டிய கணவனுக்கு உண்மையாக இருப்பார், நீதியை பேசுவார், நியாயத்தை பேசுவார், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருப்பார். எவ்வளவு முக்கியமான விஷயம் பாருங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருப்பார், கௌரவம் பார்ப்பார். சில நேரத்தில் ஈகோ முன்னிற்கும் இவர்கள். நான் சொல்றது கரெக்ட் அப்படிம்பாரு. பெற்ற தந்தையாக இருந்தாலும் தாயாக இருந்தாலும் தவறு செய்தால் இவர்கள் கண்டிப்பார்கள். தவற தவறுன்னு எடுத்து சொல்லக்கூடிய துணிவு உண்டு. பல பேர் துலாத்துல குரு இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா நீதிபதிகளாக இருக்கிறார்கள். மிகச்சிறந்த தீர்ப்புகளை வாசித்தவர்கள் பல பேருக்கு துலாத்துல குரு. அதே போல துலாத்தில் குரு இருக்கக்கூடியவர்கள் மிகச்சிறந்த பேராசிரியர்களாக வருகிறார்கள். இவர்களிடம் கல்வி கற்றவர்கள் உலகத்துல பல இடத்துல இருக்காங்க. நல்ல நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. துலாத்துல ஒருத்தருக்கு குரு இருக்கு, இவர் ஃபாரினுக்கு போய் நல்லா செட்டில் ஆகணும்னு ஆக முடியும். ஆனா அதை விட ஒரு படி இவர் ஒரு பேராசிரியரா இருக்கார். இந்த பேராசிரியரிடம் படித்த மாணவர்கள் பல்வேறு நாடுகளில் பணியாற்றுகிறார்கள், புகழ்பெற்ற மனிதர்களாக இருக்கிறார்கள். அந்த ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி இவருடைய பார்வைப்பட்ட இவரிடம் படித்த மாணவர்களுக்கு வருகிறது. வெளிநாட்டு வங்கிகளில் பணிபுரியக்கூடிய வாய்ப்பு துலாத்துல குரு இருக்கக்கூடிய பலர் உள்நாட்டை விட வெளிநாட்டு வங்கிகளில் பணிபுரியக்கூடிய வாய்ப்பு, தன் ஊரை விட்டுட்டு அயல் ஊர்ல பணியாற்றக்கூடிய வாய்ப்பு அதெல்லாம் அவங்களுக்கு உண்டு. வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் பட்டம் பெறக்கூடிய வாய்ப்பு இவர்களுக்கு உண்டு. இந்த துலாத்துல குரு இருக்கும்போது என்ன கேட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில புகழ்பெற்ற மனிதர்களாக நீங்க இருந்தே தீருவீங்க. மேஷத்துல லக்னத்துல பிறந்திருக்கீங்க, ஏழுல குருனா உங்களுடைய லைஃப் பார்ட்னருடைய டாமினேஷன் ரொம்ப டாமினேட் பண்ணுவாங்க. எல்லா விஷயத்திலையும் உங்களை ரொம்ப டாமினேட் பண்ணுவாங்க. நீங்க இப்படி சொல்லுவீங்க, என் லைஃப்ல ரொம்ப டாமினேட் பண்றா, ரொம்ப ஒழுக்கமா இருக்குன்னு எதிர்பார்க்கிறா அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படி ஏழாம் இடத்தில் குரு பகவான் இருப்பதனால் வரக்கூடிய அமைப்பு. இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல பதவி கிடைக்குதா அப்படின்னா டெஃபினட்டா வாழ்க்கையில உயர் பதவி கிடைச்சே தீருங்க. துலாத்தில் குரு பகவான் இருக்கக்கூடியவர்களுக்கு டெஃபினட்டா வாழ்க்கையில உயர் பதவிகள் கிடைத்தே தீரும். அதே மாதிரி இவங்க கம்யூனிகேஷன் ரொம்ப நல்லா இருக்கும், நல்ல பாடுவாங்க. பாடல் துறையில இவர்கள் நல்ல குரல் வளம் இருக்கும், நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான வாய்ஸ் இருக்கும், அத்தாரிட்டேட்டிவ் வாய்ஸ் இருக்கும். எங்கேயாவது ஒரு டீச்சிங் ப்ரொஃபஷன்ல இருக்காங்க, ஹெட்மிஸ்டர்ஸா வரதுக்கெல்லாம் இவங்க ரொம்ப பொருத்தமானவங்க. ஒரு கல்லூரியில பிரின்சிபலா வரதுக்கு பொருத்தமானவங்க. இவங்க ஆர்டர் போட்டா எல்லாரும் உற்று கவனிப்பாங்க. அப்படி ஒரு அத்தாரிட்டேட்டிவ் வாய்ஸ், அத்தாரிட்டேட்டிவா இவங்க இருக்காங்க. கம்யூனிகேஷன் செக்டார்ல பலருக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்குது. அதே போல நல்ல எழுத்தாளர்கள், பத்திரப்பதிவு செய்யக்கூடியவர்கள், ஒரு டாக்குமெண்ட் ரைட்டர், ஒரு லாயர், இப்படித்தான் இவர் எழுதினார்னா அந்த எழுதுற எழுத்து கரெக்டா இருக்கும்னு சொல்றோம் பாருங்க. அந்த எழுத்தாளர்கள், புகழ்பெற்ற எழுத்தாளர்கள் அப்படிலாம் இருப்பாங்க. பலருக்கு தொண்டையில தைராய்டு இருக்கும், தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். அப்பப்போ சதை அடைப்பு, மூக்குல சதை அடைக்குதுங்கிறாங்க பாருங்க. துலாத்துல குரு இருக்கக்கூடிய பலருக்கு மூக்குல சதை அடைப்பு, சதை வளர்ச்சி போன்றவை இருக்கும். ஃபேட்டிக் லிவர் இருக்கும், அதை கொஞ்சம் பார்த்துக்கிடணும். ஆனால் துலாத்தில் குரு இருந்தால் வாழ்க்கையில உயர்ந்த நிலையை நீங்க அடைஞ்சே தீருவீங்க, அதுல சந்தேகமே இல்லை. இவ்வளவு நேரம் நம்ம ராசியில இந்த குரு பகவான் நம்ம லக்னத்துக்கு எந்த இடத்துல இருந்தா, எந்தெந்த ராசியில இருந்தா என்ன பலன் நம்ம சொல்லிட்டு வரோம் பாருங்களேன். இந்த குரு பகவான் அப்படின்னு கேட்டீங்கன்னா பொதுவா நல்ல மனிதர்களுடைய தொடர்பு நம்ம வாழ்க்கையில தருவார், நல்ல குழந்தைகளை தருவார், நல்ல எண்ணங்களை தருவார். அப்ப இந்த குரு பகவானை நம்ம மேன்மைப்படுத்தணும். நம்ம வாழ்க்கை ரொம்ப சுகபோகமா இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும், நல்லவங்கன்னு பேர் எடுப்போம் சொசைட்டில. அப்ப என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா மஞ்சள் வண்ண ஆடைகளை அதிகம் பயன்படுத்தணும். நவரத்னங்கள்ல புஷ்பராகம் இருக்கு பாருங்களேன். இந்த புஷ்பராகத்தை ஆள்காட்டி விரல்ல மோதிரமா போடணும். தங்கத்துலதான் அதை மோதிரமா போடணும், வெள்ளியில போடக்கூடாது. பட் புஷ்பராகம் டாலர் போடலாம், புஷ்பராகத்துல தோடு போடலாம். அப்படி எல்லோ சஃபயர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை தான் பயன்படுத்தணும். வெள்ளை புஷ்பராகத்தை பயன்படுத்தக்கூடாது, எல்லோ சஃபயரை பயன்படுத்தணும். குரு பகவானுக்கு மஞ்சள் வண்ண ஆடைகளை வியாழக்கிழமைகளை அணிவித்தோமானால் இந்த குரு பகவானுடைய அருள் கிடைக்குது. நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவருக்கு மஞ்சள் வண்ண ஆடைகளை அணிவிக்கணும். வாழ்க்கையில பெரிய வெற்றிகளை நாம பெற முடியும். எந்த துறையில் நாம சாதிக்கணும்னாலும் இந்த குரு பகவானுடைய அருள் இருந்தால் பல்வேறு துறைகளில் சாதிக்க முடியும். ஜாதகத்துல குருவும் ராகுவும் சேர்ந்துடுறாங்க. குருவும் கேதுவும் சேர்ந்தால் கேழ யோகம்னு பேரு, செல்வ செழிப்பு வரும்னு சொல்றாங்க. குருவும் ராகுவும் சேர்ந்தால் குரு சண்டாள யோகம்னு அர்த்தம். தெய்வ நம்பிக்கை குறைஞ்ச போது பல தவறுகளை செய்கிறோம். செயற்கை முறை கருத்தரித்தல்ல குழந்தை பிறக்கக்கூடியவர்கள் பலருக்கு பாத்தீங்கன்னா குரு ராகுவுடைய தொடர்பு ஏற்படுகிற போதுதான், உங்க ஜாதகத்துல எங்க குரு இருக்காரோ அது மேல ராகு போகும் போதோ, உங்க ஜாதகத்தில் எந்த இடத்தில் ராகு இருக்கிறாரோ அதன் மீது குரு போகும் போதோ செயற்கை முறை கருத்தரித்தல்ல குழந்தை பாக்கியம் உண்டாகுது. அப்படி நிறைய நன்மைகள் குரு பகவானால் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த குரு பகவானை வழிபட வழிபட புத்திர பாக்கிய பிரச்சனைகள் இருக்காது. ஃபெர்டிலிட்டி சென்டர் நடத்துறவங்க எல்லாம் வியாழக்கிழமைகள்ல குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்து கொண்டு வாருங்கள். உங்கள்ட்ட வரக்கூடிய மருத்துவ பயனாளிகள் மிகச்சிறந்த பயனை பெறுவார்கள். நல்ல ஆரோக்கியமான குழந்தைகளை பெறுவார்கள். குழந்தை பிறப்பு விகிதம் அதிகரிக்கும். ஆக குரு பகவானை வழிபடக்கூடியவர்களுக்கு எல்லா வகையான நன்மைகளும் வரும். மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்தால் பல பிரச்சனைகளை தருகிறது. ரொம்ப கவனமா பார்க்கணும். மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பாதகாதிபதி சனி பகவான். அந்த சனி பகவானோடு குரு பகவான் சேருகிற போது பெரிய பிரச்சனை வருகிறது. அதை போல மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியன் சனி சேர்ந்தாலும் குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை வருகிறது. அப்படி குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை இருந்தால் அதற்கு ஜோதிட சாஸ்திரத்தில் அற்புதமான பரிகாரம் இருக்கு. அந்த பரிகாரங்களை பின்பற்றுகிற போது நல்ல குழந்தை பாக்கியம் ஏற்படுகிறது. ஆகவே அந்த குரு பகவான் அருளினால் உங்கள் குடும்பங்கள் நல்லா இருக்கணும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.